பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த இறால்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா இந்த இறால்களை நீங்க தொடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய விரல்கள் இருக்கக்கூடிய எலும்பு கூட உடைஞ்சு போகலாம். விலங்குகளிலேயே ரொம்ப ஃபாஸ்டா பஞ்ச் பண்ணக்கூடிய உயிரினம் தான் இந்த மாண்டிஸ் ஷ்ரிம்ப். இதோட அழகின் காரணமா நிறைய பேர் மீன் தொட்டியில வளர்க்க ஆசைப்படுவாங்க. ஒரு சாதாரண மீன் தொட்டியில இந்த இறால்களை விட்டு வளர்த்தீங்கன்னா அந்த மீன் தொட்டியே உடைச்சு போடக்கூடிய சக்தி இந்த இறால்களுக்கு இருக்கு. இந்த இறால்களை வளர்க்கறதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு சில மீன் தொட்டிகள் செஞ்சு அதில் வளர்த்துக்கிட்டு வருவாங்க. இந்த மீன்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல, அதை விட ரொம்ப ஆபத்தானதும் கூட. இந்த இறால் மீன்களால மனிதனை விட அதிகப்படியான கலர்களை பார்க்க முடியும். ஒரு மனிதனுடைய உடம்புல கேன்சரால ஒரு செல் பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா அந்த செல்களை கூட இந்த இறால் மீன்களால பார்க்க முடியும். அதனால இப்ப அறிவியல் அறிஞர்கள் கேன்சர் ரிசர்ச்காக இந்த இறால் மீன்களை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அடுத்த முறை இந்த இறால் மீன்களை நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.